Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம ஹீரோ விஜய் சார் என்ன பண்ணுறாரு? இப்போ சாமிநாதன் சாராக இருக்காரா, விஜய் சாராக இருக்காரான்னு கண்டுபிடிங்க. Because அவர் இப்போ ஆஸ் ஆஃப் சாமிநாதன் சாராக தான் இருக்கார். Because அவர் ஷூட்டுக்கு வந்துட்டார். ஷூட் இல்லை, பட் இப்போ ரூம், அவருடைய ரூமில் இருக்கார். அவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவார் இல்லையா? ஸோ ஜிம் ஆக்டிவிட்டீஸ்லாம் முடிச்சுட்டு ஆஃப்டர் that ரூமுக்கு வந்துட்டு அவருடைய பாடியை வந்து அந்த செல்ஃபி, எப்பவுமே மிரரை பார்த்து ஒரு கிளிப்ஸ் எடுக்கிற மாதிரி அவர் பண்ணிகிட்ருப்பார். ஸோ இது வந்து யங்ஸ்டருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்கும். Because body build up பண்ணும்போது அந்த ட்ராக்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இதை வந்து கண்டிப்பாக மோட்டிவேஷன் எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமிநாதனை ரசிக்கிறவங்க இதை மோஸ்ட் ஆஃப் லைக் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஷூட்டுக்கு நடுவுலையும் அவர் வந்து அந்த ஜிம் ஒர்க் அவுட்டுன்றது எப்பயுமே ஷெடியூலில் டே அண்ட் நைட் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணிகிட்டே இருக்கார். இந்த ஷூட் வந்து அவர் நைட்டில் தாங்க எடுத்திருக்காரு, பகல் எடுக்கல, நைட்டில் எடுத்திருக்காரு. எஸ், ஒர்க் அவுட் வந்து நைட்டில் முடிச்சுட்டு வந்து நைட்டில் ஷூட் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு டேக்கிங் கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு. ஸோ இந்த ஃபுட்டு வந்து ஒன் ஆஃப் the fans வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸை அவர் விரும்பிய அந்த சாம்பார் சாதம், வாழைக்காய் பொரியல், அந்த மாதிரி தயிர் சாதம்ன்ற மாதிரி அந்த காம்போ வந்து அவருக்கு வந்து எஸ்பெஷலி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்தவங்களுக்கும் ஒரு லவபிள் அப்படின்ற ஃபீல் மாதிரி ஒரு ஹார்ட் சிம்பிள் போட்டு பண்ணியிருக்காங்க. பட் யார் கொடுத்தாங்க, எங்கேருந்து வந்தது அப்படின்றத அவர் டினோட் பண்ணலைங்க, விரும்பலை, வெளியே சொல்லிக்க விரும்பலை. பட் வந்து அந்த என்னென்ன ஐட்டங்கள் கொடுத்துருக்காங்க, அவங்க அன்புக்கு மட்டும் மதிப்பு கொடுத்து இதை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பார்த்து உங்களுக்கு தெரிவிக்க தான் இந்த ஷார்ட்ஸ் வந்து போயிட்டுருக்கேன். எஸ், மகாநதி சண்டே ஸ்பெஷலில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஷார்ட்ஸ் வந்தது இல்லையா? ஸோ போலீஸ் கையில் பிடிபடுவாங்களான்னு சொல்லிட்டு யமுனா வந்து தகவல் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த கதைக்களம் நோக்கி தான் போகுது. பட் கண்டிப்பாக அவர் வந்து போலீஸ்கிட்ட சிக்காமல் தனியாக அவர் ஒரு பிளான் வச்சுருக்கார் இல்லையா? ஸோ அதை நோக்கி தான் கதைக்களம் இருக்குன்றதை கெஸ் பண்ணுவோம். ஸோ அதை நோக்கி போதா என்னன்னு பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ வேறு எதனா பிடிஎஸ் வேறு எதனா அப்டேட் வந்ததுன்னா உடனே அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.